ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sathya Saravanan vlogs. நான் 2 இயர்ஸ் கழித்து ஒரு லாங் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப வருஷம் ஆனதுனால கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஆயில் can. நேற்று நைட்டு நல்லா பனி பெய்யுறது மாதிரி ஃபீல் ஆனதுனால, ஏன்னா தேங்காய் எண்ணெய் மட்டும் உரையவே இல்லை. இது வீட்டில் செக்கில் ஆட்டின எண்ணெய் தான். அதை வந்து செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில எடுத்து வச்சுட்டு படுத்தேன். அது காற்றுல கீழே விழுந்திருக்கும் போல் நல்லா உறைஞ்சிருந்துச்சு. இதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா சின்ன வயசில் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே எண்ணெய் உறைஞ்சிரும். ஆனால் வந்து இப்போ வீட்டுக்குள்ளே உறையிறதே இல்லை. ஏன்னு எனக்கு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ பனியில் எடுத்து வச்சு பார்த்தேன். எடுத்து வச்சு பார்த்ததில் வந்து நல்லா உறைஞ்சிருந்துச்சு. ஸோ வீட்டில் வந்து அப்போ கூரை வீடு ஓட்டு வீடுன்னு இருந்திருக்கும். அதனால் பனியில் வந்து உறைஞ்சிருந்துருக்கு. இப்போ எல்லாம் மாடி வீடாக இருக்கிறதுனால உள்ளே அந்த அளவுக்கு பனி இறங்கலை. அதனால தான் உறையலை அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நல்லா உறைஞ்சிருக்கிறத பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அம்மா வந்து சாதம் வடிப்பாங்க. அந்த ஒலப்பானை மேலே போய் இதை வச்சு அதை வந்து மெல்ட் பண்ணி தலைக்கு தடவிட்டு போவோம். இது ரொம்ப வருஷம் கழித்து இது மாதிரி உறைஞ்ச எண்ணெயை பார்த்தோன்னு நானும் என் பசங்களுக்கு காலையிலே வச்சுருந்து காட்டினேன். இப்படி தான்ப்பா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. மார்கழி மாதம் ஃபுல்லாக நல்லா பெரிய கோலமாக போட்டோம். அப்போல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. மோஸ்ட்லி நான் சிக்கு கோலம் தான் போடுவேன். ரொம்ப ரேர் தான் நான் பூக்கோலம் போடுறது. இன்றைக்கி வந்து மார்கழி முடிஞ்சதுனால சிம்பிளாக ஒரு சிக்கு கோலம் போட்டாச்சு. கலர் மாவெல்லாம் மிச்சம் இருந்துச்சு. இப்போ இந்த இது முடிகிற வரைக்கும் இந்த கலர் கோலமாக வாங்குங்க, யூஸ் பண்ணிப்பேன் அப்பப்போ. ஸோ இன்றைக்கி வந்து இந்த கோலம் தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, ஸ்கூல் லீவு. அதனால் பசங்க வந்து வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. ரிலாக்ஸ்டாக வேலை பார்க்கலாம். ஒரு ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஸோ அது எல்லாத்தையும் இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கொஞ்சம் பூக்கள்லாம் வச்சுருக்கேன். நிறையெல்லாம் கிடையாது, அங்கங்கே ஒன்று ஒன்று பூக்கும். அதை பார்க்கும்போது மார்னிங்கில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எல்லோ அண்டு ரெட்டு கலந்த மாதிரி ரோஸு. இப்போ வந்து 2 ரோஸ் விரிகிற மாதிரி இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு அடுத்து தான் கிச்சனுக்குள்ளேயே வருவேன். டெய்லி ரொட்டீனே அதுதான் எனக்கு. மோஸ்ட்லி நைட்டே வந்து நான் கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு தான் படுப்பேன். எனக்காச்சும் ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் இல்லைன்னா ரொம்ப ஒர்க் டென்ஷன் இருந்துச்சுன்னா மட்டும்தான் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு க்ளீன் பண்ணுவேன். ஸோ நேத்தி ஃப்ரீயாக இருந்ததுனால எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் படுத்தேன். இப்போ காஃபி போடுறதுக்காக தான் பால் காய வைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாவு தீந்துருச்சு. ஸோ வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யணும், இட்லி மாவும் ரெடி பண்ணணும். ஸோ இட்லி மாவுக்கு தேவையானதெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து அடை தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கப் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதோட பார்த்திங்கன்னா அரை கப் துவரம்பருப்பு, அதில் அரை கப் வந்து கடலப்பருப்பு ஆட் பண்ணுறேன். கடலைப்பருப்பு இது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுந்து பாசிப்பருப்பு ரெண்டும் ஒரு 2 கை அந்த அளவு வந்து ஆட் பண்ணுறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சோம் அப்படின்னா ஊற வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நான் எடுத்து தான் வைக்கிறேன். இந்த கழுவுறதுக்குள்ளே வந்து பால் ரெடி ஆயிடுச்சு. சரி காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இன்னும் டைம் ஆகலை, மார்னிங் இப்போ தான் 6 o'clock ஆகுது. சரி பால் வந்து கொதிச்சிருச்சு. காஃபி போடலான்னு பார்த்தா காஃபி பவுட்ரு வந்து காலியாக இருக்குது, எனக்கு தெரியல.
அப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டிலில் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதுக்குள்ளேயே பாலை விட்டு ஆற்றி அப்படியே வந்து எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட ஃபில்டர் காஃபி இருக்குது, பட் வந்து நான் இந்த காஃபி தூள் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து ஃபில்டருக்கு போடலை. அதுக்கப்புறம் சரி இனிமேல் எப்போ ஃபில்ட்ரு போடுறது, பால் காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் கழுவி ஊற வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கழுவுன தண்ணி. இதை இப்போ யூஸ் பண்ண மாட்டேன். இதை நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவேன். செடிகளுக்கு வந்து உரமாக பயன்படுத்துகிற அந்த தண்ணி தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பசங்க தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ மணத்தக்காளி வந்து ஒரு செடி தான் இது. இதில் வந்து ஆல்ரெடி இதே அளவுக்கு வந்து காய் பறித்து மோரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து செகண்ட் டைமு. நம்ம வீட்டில் ஒரு செடி இருந்தால் போதும், நமக்கு தேவைக்கு அவ்வளோ காய் கிடைக்குது. இப்போ வந்து காயெல்லாம் தான் உட்காந்து பறிச்சிட்டு இருக்கேன். இதுவே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிட்டு இந்த காய் பறிக்கிறதுக்கே. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் காய்ச்சிட்டு நிறைய பறவைகளும் வந்து பழமாக பறிச்சுட்டு போயிட்டு பாருங்கள், கீழே பாருங்கள் எவ்வளோ பழம் கொட்டி கிடக்குன்னு. ஸோ பறவைகளும் வந்து பறிச்சுட்டு போகுது, நானும் பறித்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சொன்னேன் இல்லையா ஸ்பெஷலாக செய்ய போகிறேன்ட்டு, இது வந்து இந்த முடக்கத்தான் கீரை தான். இந்த கீரையை வச்சு தான் அடை செய்ய போகிறேன். இது வந்து குட்டி கீரையாக வந்து நான் நம்ம வீட்டில் கொண்டாந்து நட்டு வச்சேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காடுகளில் நிறைய கிடைக்கும், அது க்ளீனாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் ஒரு சின்ன செடியாக கொண்டு வந்து முளைக்க ஆரம்பித்த டயத்தில் நம்ம வீட்டு வாசலே வச்சு நானே வந்து தண்ணி ஊற்றி வளர்த்துட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இது வந்து அசிங்கமாக இல்லை, நல்ல இடத்துல தான் வளருது அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக செய்யலாம் இல்லையா, அதுக்காக தான். காடுகளெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லோரும் யூஸ் பண்ணுற இடம், மிதிப்பாங்க, அப்புறம் பாத்ரூம் போவாங்க. அதனால் வந்து எனக்கு அங்கே பறிக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நானே வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பப்போ வந்து இதை கட் பண்ணி விட்டுருவேன். ஸோ இப்போது நமக்கு தேவையானதை வந்து கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து முடக்கத்தான் கீரை வச்சு தான் இந்த அடை ரெசிபி செய்ய போகிறேன். இது வந்து நான் 6 இயர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம இதில் லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோலையும் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக. அடுத்து பார்த்திங்கன்னா வாசல்லே வந்து, ஏன்னா கிளைமேட் நல்லா இருந்துச்சு, ஸோ அப்படியே வாசல்லே உட்காந்து கீரையை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அடை ரெடி பண்ணும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, நான் அடிக்கடி செய்வேன். ஆல்ரெடி தோசை ரெசிபி கூட ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், லாங் வீடியோவும் 6 இயர்ஸ் முன்னாடியே போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, சோம்பு, கீரை இதெல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கு வந்து டக்குன்னு ஆன் பண்ணாமலேயே நிறைய வீடியோ எடுத்துட்டேன். அதனால் வந்து கொஞ்சம் ப்ராசஸ் மட்டும் கம்மியாக தான் காட்டியிருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இது பாருங்கள், பாத்திரத்துலேயே ஒட்டாது, ஏன்னா அவ்வளோ வலுவலுன்னு இருக்கும் இந்த முடக்கத்தான் கீரை. இது எல்லாத்தையும் அதே மாதிரி அரிசி பருப்புலாம் ஊற வச்சேன்ல, அதெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கீரையை மட்டும் அரைச்சிட்டு வந்தேன், அடுத்தது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அடை மாதிரியும் தட்டலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் தோசை மாதிரி செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப அடை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தோசை மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கல்லில் ஒட்டாது, ஏன்னா அதோட வழுவழுப்பு தன்மை அப்படி தான் இருக்கும். இது தேய்க்கிறது தான் கஷ்டம், ஆனால் வந்து தோசைக்கல்லில் ஒட்டாதனால சூப்பராக வந்து ரெடி பண்ணி எடுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஆக்சுவலாக தேங்காய் ரொம்ப கம்மியாக இருந்தனால கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொத்தமல்லி ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டேன். மல்லித்தழையோடு போட்டதுனால நல்லா க்ரீனிஷாக இருந்துச்சு. சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்காய் கம்மியாக இருந்ததுனால பொட்டுக்கடலை நிறைய வச்சு அரைச்சி வச்சுட்டேன். சட்னி இப்போ தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு அடுத்து அடையை வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பொட்டுக்கடலை சட்னின்றதுனால கொஞ்சம் தண்ணி நீக்க வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அடைக்கு தேங்காய் சட்னி செய்கிறீங்கன்னா கொஞ்சம் திக்காக செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பொட்டுக்கடலை நிறைய போட்டதுனால திக்காக வைக்காமல் இது மாதிரி வச்சுருக்கேன். அடை வந்து பார்த்திங்கன்னா மாவு எடுத்து ஊற்றுறதெல்லாம் ஈஸி தான். பட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணும்போது அப்படியே ஒட்டி ஒட்டி எடுத்துகிட்டு வரும். கல் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா ஊற்ற வராது. இது வந்து ரவுண்டாக அப்படி இது மாதிரி இழைச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்புறத்துலாம் ஈஸி தான், கல்லில் ஒட்டாதுன்றனால நல்லாவே வெந்து வந்திருக்கும். எப்பயுமே அடைக்கு என்ன ப்ரொசீஜரோ அதே தான். ரொம்ப ஸ்லோ குக் பண்ணணும், ரொம்ப நேரம் வேக வைக்கணும். இல்லைன்னா வந்து அப்படியே பச்சையாகவே இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இதில் வந்து தேவைன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா அந்த க்ரீன் கலர் நல்லா எடுப்பாக காட்டும். நான் அன்றைக்கி மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன், அதனால் க்ரீன் கலர் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இதை வந்து முடக்கத்தான் கீரை அடை வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு. பசங்களும் இப்போ தான் எந்திரிச்சு வந்திருக்காங்க. மணி வந்து 9:30 தாண்டிடுச்சு. பசங்க இப்போ தான் ப்ரெஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா சூடாக ஊற்றி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. என் பசங்களோட இது ஃபேவரெட். இது ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. எனக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சட்னியோட சர்வ் பண்ணிட்டேன். அடுத்து மாவு ஊற வச்சதையும் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா டைம் வந்து நியர்லி 10 ஆயிட்டு. ஸோ இனிமேல் லேட் பண்ணால் சரியாகாது அப்படின்றனால மாவு ஊற வச்சதையும் கிரைண்டரில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் இந்த மார்னிங் விலாக் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.